அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. மத்திய அரசு சார்பாக பிரதமர் திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு இரண்டு புள்ளி மூன்று ஐந்து கோடி வீட்டு கேஸ் வாடிக்கையாளர்கள் உள்ளனர். இந்த சிலிண்டர் இணைப்பு பெற்றிருக்கும் பயனாளிகளின் உண்மை தன்மை சரிபார்ப்பு பணி கடந்த ஒரு வருடமாக நடைபெற்று வருகிறது. அதன்படி சிலிண்டர் இணைப்பு யார் பேரில் உள்ளதோ அவர்கள் கேஸ் ஏஜென்சிக்கு சென்று விரல் ரேகை, விழி ரேகை அல்லது முகப்பதிவு வாயிலாக வாடிக்கையாளரின் உண்மைத்தன்மை விவரம் உறுதி செய்யப்படுகிறது. இதனை நேரில் செய்ய முடியாதவர்களுக்கு எண்ணெய் நிறுவனங்களின் மொபைல் போன் அல்லது சிலிண்டர் டெலிவரி செய்யும் ஊழியர்களின் மொபைல் போன் வாயிலாக பதிவு செய்யலாம். இதுவரை மொத்த வாடிக்கையாளர்களில் பாதி பேர் கூட பதிவு செய்யவில்லை. இந்நிலையில் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு பணியை வரும் மார்ச் மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று எண்ணெய் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது குறித்து பெட்ரோலிய அமைச்சக அதிகாரி கூறியதாவது: கோவை, மதுரை, திருச்சி மாவட்டங்களில் உள்ள கேஸ் சிலிண்டர் பயனாளிகளில் அறுபது சதவீதம் பேர் விரல் ரேகை பதிவு செய்துள்ளனர். ஆனால் சென்னையில் இருபத்தைந்து சதவீதம் பேர் மட்டுமே பதிவு செய்துள்ளனர். ஒட்டு மொத்தமாக ஐம்பது சதவீதம் பேர் கூட ஒத்துழைக்கவில்லை. எனவே சிறப்பு முகாம்கள் வாயிலாக வாடிக்கையாளரின் உண்மை சரிபார்ப்பு பணியை மார்ச் மாதத்திற்குள் முடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நன்றி, வணக்கம்.